பெரிய மருது, ஏதேனும் செய்தி உண்டா? அரசியே, நம் மன்னரை கோழைத்தனமாக மறைந்திருந்து தாக்கிய பாஞ்சூரும் ஜோசப் மித்தும் நம் நாட்டிற்கு துன்பங்கள் பல கொடுத்து வருகின்றனர். மக்களுக்கு அ- அநேக துன்ப துன்பங்களை தருகின்றனர். ஆங்கிலேயரின் அதிகார சங்கிலியால் நாடு கட்டுண்டு கிடக்கின்றது. தாய் பசுவை பிரிந்த கன்று போல் தங்கள் பிரிவால் மக்கள் துன்பப்படுகின்றனர். தாங்கள் தான் இதற்கு ஒரு வழி செய்ய வேண்டும். நம் நாட்டை மீட்டெடுக்க வேண்டும். நடி தொடக்கம்.
மன்னர் முத்துவடுகநாதரை.
மன்னர் முத்துவடுகநாதரை எரித்த அக்கினி அணைந்து விடவில்லை. என் மனதில் இன்னும் எரிந்து கொண்டிருக்கிறது. அவர்களை பழி தீர்க்கும் வரை அது ஓயாது. மன்னர் முத்துவடுகநாதரை எரித்த அதே காளையர் கோயிலில் ஆங்கிலேயர்களின் தலைகள் கடற்காய்கள் போல நம் காலடியில் விழ வேண்டும். தாங்கள் அதற்கு தக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏழினம் போல முகம் பார்த்து ஏங்கும் கோழைகள் அல்ல நாம். வீற்றிருக்கும் கண்ணோக்கி வேலீட்டி வந்தாலும் இமைக்காது எதிர்நோக்கும் தமிழர்கள் நாம். புலி புலியை முரத்தால் அடித்து விரட்டிய வீர தமிழச்சி மரபில் வந்தவர்கள் நாம். ஆங்கிலேயர்களின் வீரத்தை நாம் அடக்கும் வரை நாம் ஓயக்கூடாது. அவர்களை முற்றிலுமாக அழிப்பதே நம் நோக்கமாக இருக்க வேண்டும். சிவகங்கை சீமையை நாம் மீட்டெடுக்க வேண்டும். தாயே, நீங்கள் சொல்லுவது அத்தனையும் உண்மை, சத்தியம். ஆனால் தற்பொழுது நாம் வீரத்தை மட்டும் நம்பி களம் இறங்கக்கூடாது. அப்படியானால் போர் வேண்டாம் என்கிறீரோ? இல்லை தாயே, இல்லை. புலி பதுங்குவது பயத்தினால் அல்ல, பாய்வதற்காக. நாம் நம் ஆயுத பலத்தை அதிகரிக்க வேண்டும். இப்பொழுது ஆங்கிலேயர்கள் உங்களை மிகவும் தீவிரமாக தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். உடனே நாம் விருப்பாட்சி கோட்டைக்கு செல்ல வேண்டும். அங்கு கோபாலநாதரிடம் தக்க ஆலோசனை பெற வேண்டும். சரி, உடனே அதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். நான் மன்னரின் சமாதிக்கு சென்று வணங்கிவிட்டு வருகிறேன்.
காட்சி இரண்டு. இடம் வனப்பகுதி. பங்கு பெறுவோர் உடையார், வேலுநாச்சியார் ஆகியோர்கள்.
எங்க காணோம் இந்த ஆடெல்லாம்? எங்க காணோம்? எங்க போச்சு? பெண்ணே, குடிக்க கொஞ்சம் தண்ணீர் தருவாயா? தாயே, அரசியே, தாங்களா? என்னை உனக்கு தெரிகிறதா? தாயே, உங்களை எனக்கு நன்றாக தெரியும். உங்களுக்கு தெரிந்த மூன்றெழுத்து வீரம், உங்களுக்கு தெரியாத மூன்றெழுத்து பயம் என்பதும் எனக்கு தெரியும்.
மகளே, மிகவும் அருமையாக பேசுகிறாய். ஆங்கிலேயர்கள் இப்பொழுது என்னை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். எங்கும் வரலாம், உன்னிடமும் விசாரிக்கலாம். மிகவும் எச்சரிக்கையாக இரு. நாம் மீண்டும் சுதந்திர தேசத்தில் சந்திப்போம். சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். ஏ பெண்ணே, வேலு நாச்சியார் இந்த பக்கம் வந்தாரா? நீ பார்த்தாயா? என் அரசியை பார்த்தேன். எந்த பக்கம் சென்றார்? சொல்ல மாட்டேன். ஓ, அப்படியா? நீ சொல்லவில்லை என்றால் உன் கைகள் துண்டிக்கப்படும். என் உயிரே போனாலும் சொல்ல மாட்டேன். ஓ, அப்படியா? அப்படியானால் துண்டிக்கப்படுவது உன் கைகள் அல்ல, உன் தலையை.
காட்சி மூன்று. பங்கு பெறுவோர் நாச்சியார், குயிலி. இடம் நாச்சியார் நாயக்கர் அரண்மனையில் தங்கியிருப்பது அறிந்து குயிலி கைப்பை நிறைய வெடிகுண்டுகளுடன் நாச்சியாரை சந்திக்கின்றார்.
எங்கள் இனத்தின் அகநானூரே, புறநானூரே, என் பேரரசியே, இந்த ஆங்கிலேயர்களுக்கு முடிவும் விடிவும் வெகு தூரத்தில் இல்லை. என்ன சொல்கிறாய் குயிலி? ஆம், இதோ பாருங்கள். இந்த வெடிகுண்டுகள் அனைத்தையும் என் உடம்பில் கட்டிக்கொண்டு ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கில் குதித்து அவற்றை முற்றிலுமாக அழிக்கப் போகிறேன். ஆங்கிலேயரை அதிக்க அழிக்க நீ இப்படி ஆயத்தமாகி விட்டாயா குயிலி? ஆம் அரசியே, நம் நாடு வெற்றி பெற வேண்டும். ஆங்கிலேயருடைய அதிகாரம் அடங்க வேண்டும். குயிலி, நீ மடிந்தால் நானும் ஜீவனற்று போவேன். பொறுமையாக இரு. ஆங்கிலேயர்களை அழிப்பதற்கு அவர்களை கருவோடு அறுக்க நாம் யோசிப்போம். இப்பொழுது நீ சென்று வா.
காட்சி நான்கு. இடம் ஹைதர் அலியின் அரண்மனை. பங்கு பெறுவோர் வேலு நாச்சியார், ஹைதர் அலி.
அஸ்லாம் அலைக்கும் சலாம். அலைக்கும் அஸ்லாம் அரசியே, தங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. தங்களுக்கு என்ன உதவி வேண்டும்? இப்பொழுது நம் நாட்டின் நிலைமை எப்படி உள்ளது? அரசே, ஆங்கிலேயர்களின் அடாவடித்தனம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. அவர்களுடைய அட்டூழியம் நம் மக்களை மிகவும் துன்பப்படுத்துகிறது. என் மன்னரை கொன்ற அவர்களை அழிக்க வேண்டும். அதற்காக தங்கள் ஆயுதப்படையின் துணை வேண்டும்.
அரசியே, மிகவும் நன்று. ஆங்கிலேயர்கள் உங்களுக்கு மட்டும் எதிரி அல்ல, எங்களுக்கும் எதிரிதான். இப்பொழுதே இரண்டாயிரம் பீரங்கிகள், பன்னிரண்டு வெடிகுண்டுகள், ஐந்தாயிரம் குதிரைப்படை வீரர்களை உங்களுடன் அனுப்புகிறேன். என் மகன் திப்பு சுல்தான் படைக்கு தலைமை ஏற்று தங்களுடன் வருவான். நல்லது அரசே, தாங்கள் செய்த இந்த உதவியை சிவகங்கை சீமை என்றும் நினைவில் கொள்ளும்.
காட்சி ஐந்து. பங்கு பெறுவோர் வேலுநாச்சியார், சேவகன்.
தாயே, தாயே, ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கு தங்களின் எண்ணத்தை போல் அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் என்ன ஆனால் நம் பெண்களின் படைத்தலைவி குயிலி வீரமரணம் அடைந்தாள். என்ன சொல்கிறாய்? ஆம் தாயே, குயிலி ஆங்கிலேயர்களின் ஆயுத கிடங்கை அழிப்பதற்காக தன் உடலையே தீக்கு இரையாக்கி கொண்டாள்.
குயிலி புதைக்கப்படவில்லை.
குயிலி புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டு இருக்கிறாள். அவள் நம் நாட்டிற்காக தன்னையே தியாகம் செய்து கொண்டிருக்கிறாள். சொல்வாசியர்.
கர்ப்பிணி கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள்.
இப்பொழுதே போருக்கு தயாராகுங்கள். கர்ப்பிணிகள், குழந்தைகள், வயதானவர்கள் ஆகியோரையும் பசுக்களையும் பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்புங்கள். போர் முரசு கொட்டுங்கள். நம் படைகள் தயாராகட்டும்.
என்ன வரும்? என்ன பாப்பா அடுத்தது?
தாயே, பாஞ்சூரை.
போரை நாம் மேற்கொண்டு மன்னரை கொன்ற பாஞ்சூரும் ஜோசப் பித்தும் அவர்களின் தலைகள் எனக்கு உயிருடன் வேண்டும்.
அவ்வளவுதானே? அடுத்த காட்சி.
போர் நடைபெற்று போரில் வெற்றி.
தாயே, பாஞ்சூரை பிடித்து விட்டோம். வெற்றி நமதே, மக்களும் நம்மவரே, கண்ணும் நமதே. நம்மை யாக்கைக்கு கொடுமைக்கோ கொத்தாய்தா. போர் பெற்று விட்டு கொடி பறக்கட்டும். அரசே, இவன் அறம் தவறியவன். இவனை மன்னிப்பது தவறு. நம் மன்னரை கொன்ற இவனை இப்பொழுதே கட்டளையிடுங்கள். அவன் தலையை சீவி உங்கள் காலடியில் காணிக்கையாக்குகிறேன். அவசரம் வேண்டாம். தாய் மண்ணிற்கு வீரத்தையும் மானத்தையும் உணர்த்தியவர்கள் நம் தமிழர்கள். மனிதனை மனிதன் அடிமைப்படுத்துவது இழிவான செயல். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை உலகிற்கு பறைசாற்றுவோம்.
அடுத்து என்ன பாப்பா?
நிராயுத பாணியாக நம்முன் நிற்பன் நிற்பவன் இவனை இவனிடம் நம் ஆயுத பலத்தை காண்பிப்பது நம் வலிமைக்கு பெரிதல்ல. இவனை எப்பொழுது அவன் நம் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டானோ அப்பொழுதே அவன் செத்து விட்டான். அவனை மன்னித்து விடுங்கள். கோட்டை நம்பசமாகிவிட்டது.
என்ன?
வெற்றி விழாவிற்கு.
வெற்றி விழாவிற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அதற்கு முன் குயிலிக்கு குரல் உடையாள் என்றும் உடையாளுக்கு வெற்றி உடையாள் என்றும் பெயரிட்டு கோவில் கட்ட ஏற்பாடு செய்யுங்கள். முத்தமிழையும் மூவேந்தர்களின் வீரத்தையும் நாட்டுக்கு பறைசாற்றுவோம். சூரியர் சந்திரர் உள்ளவரை இந்த நாட்டில் அறங்களும் தர்மங்களும் நிலைத்து இருக்கட்டும். வெற்றி முரசு கொட்டுவோம். நான்கு திசைகளிலும் நம் படைகள் செல்லட்டும். மாட மாளிகைகளும் வீதி எல் அனைத்தும் நாம் கொடிகள் பறக்கட்டும். கொட்டு முரசே வெற்றி கொட்டு முரசே.
இறுதியாக வெள்ளையர்களை வென்று மீண்டும் சிவகங்கை மண்ணை கைப்பற்றி விட்டார் வேலு நாச்சியார். இந்தியாவின் முதல் வீரமங்கை வேலு நாச்சியார். அவரது அவரை நினைவு கூறுவது ஒவ்வொரு இந்தியரின் கடமையே.
நன்றின்னு சொல்லி
நன்றி, வணக்கம்.
தண்ணி வச்சிருக்கியா?
அங்க இருக்கு பேக்ல எடுத்துட்டு வரட்டா?
வீரமங்கை வேலுநாச்சியார் வாழ்க சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
வீரமங்கை வேலுநாச்சியார், வீரமங்கை வேலுநாச்சியார், வீரமங்கை வேலுநாச்சியார்.
வாழ்க வாழ்க வாழ்க. நாளைக்கு வீரமங்கை வேலு நாச்சியோட பிறந்த நாள். நாளைக்கு இதே நாடகத்துல அந்த உடையோட ராணி உடையோட மரியாதைக்குரிய சிசிலி அம்மையார் அவர்கள் தமிழ் திருச்சி தமிழ் சங்கத்துல இந்த நாடகத்தை ஆயிரக்கணக்கான பேர்கள் மத்தியில நிறுத்த போறாங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அது ஒரு பார்வையாளருக்கு போய் சேர வேண்டிய ஒரு விஷயம். அது இது வீதி நாடகத்தை நடந்த நடுவில் கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. ஏன் தெரியுமா? இந்த வீதி நாடகம் ஒரு முதல் முறை. இந்த முறையில அந்த சப்தரட்சியோட நினைவுகளோட பண்ணும் பொழுது அந்த நினைவுகள் அவங்களை தாக்குது, அப்படியே மனசுக்குள்ளார அது போகுது. அதனால அங்கங்க ஸ்ட்ரெக் ஆகி ஸ்ட்ரெக் ஆகி அந்த நினைவுகள் வெளியே வந்து இப்படிப்பட்ட வீதி நாடகத்துல மிக சிறப்பாக நிகழ்த்த மரியாதைக்கு சிசிலியம்மா அவர்களுக்கு நீங்க எல்லாம் உங்களுடைய கைதட்டதன் மூலமாக ஆதரவை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இருங்க.
அவனுடைய மாணவி
ஆஹ் மாணவி தமோக்னா.
சமோத்னா சமுக்னா
சமோக்னா சமோக்னா.
சரி, சொல்லி போனாங்க உடனே.
சமோத்னா அவருடைய மாணவி ஒரு தனியார் பள்ளியில படி கருமண்டலத்தை சார்ந்த தனியார் பள்ளியில படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாணவி தமோக்னா அவர்களுக்கும் உங்களுடைய கைத்தட்டல் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்தி புதுசா நாலஞ்சு நண்பர்கள் வந்துட்டாங்க. அவங்களுக்காக இது இதற்காகங்கிற செய்தியை மட்டும் பகிர்ந்துடுறோம். உறக்க பேசுங்கள்னு ஒரு நாடகம் போடுறதுக்காக சப்தஹஸ்திங்கிற நாடக கலைஞரை வீதி நாடகத்தை போட்டு அதே இடத்துல அவர் வெட்டி கொள்றாங்க. அதாவது காயப்பட்டு
அன்னைக்கு அவர் இறந்து போறாரு. அதே நாடகத்தை இரண்டு நாட்கள் கழித்து அவரது மனைவி அதே இடத்தில் போடுறாங்க. அவர் நினைவாக இன்றைக்கு ஒரு வீதி நாடகம் எல்லாரும் பகிர்ந்துட்டதுல நன்றி.